வேலைக்காரி புதுசா தெரியுற சரியான விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க என்ன வே

சுட்டுச்சு என்னது உடம்பு சுட்டுச்சா முதல்ல தள்ளி இல்லையா யோ உன் உடம்பு சுடுறதுக்கு நான் என்னையா பண்ண முடியும்

இதான் பிரச்சனையா அதான் அந்த நீலா சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போன விஷயம் நல்லா தெரியுமா பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு ஹா ஹா ஹா

ரோபோ உனக்கு தான் சிக்னல் கொடுத்துட்டு இருக்கு வெளிய டாக்ஸில லக்கேஜ்லாம் இருக்கு எடுத்துட்டு போய் உள்ள வை ரோபோ 2000 எப்படி என்ட்ரி கொடுக்கலாம் இப்படியா இல்ல அப்படியா அப்படியா வெல் தேங்க்ஸ் பண்ணாங்கட்டி ரெட் பிரிக் கூட டேஸ்ட் சரியில்லை சென்ட்ரல் ஏசி இல்ல ஒரே ஸ்டஃபியா இருக்குது ஹே என்ன இன்னும் இங்கே நிக்கிற லேபர் யூனியன் ஏரியா மெம்பரா இருக்கறியா சொல்றத செய்ய மாட்டே வெளியில போய் லக்கேஜ் எடுத்துட்டு வந்து உள்ள வை மேன் போ மேன் நோ டென்ஷன் ஒரு லார்ஜ் எஸ் பாஸ்

உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே இட்ஸ் ஆல் ரைட் அவங்க ரெண்டு பேர் ஃபிராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சி ஒரே ஃபிராக்கா போட்டுக்கறீங்களா என்ன சொல்லு அது யாரு எக்ஸ்ட்ரா ஃபிகர் இவ எங்களோட எங்க சிஸ்டர் லட்சுமி ஓ இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போதே மை காட் இந்த வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் போடாம காலேஜ் गर्ल्स கே இது ஒரு இன்சல்ட் தான் ஃபீல் பண்றேன் இட்ஸ் ஆல் ரைட் வரதப்படாத உங்களுக்கு ஒரு ஸ்விம் சூட் இருக்கு அத நான் ட்ரை பண்ணி பாரு ஓகே என்னோட ரூம் எங்க இருக்கு மேன் மேல டாப்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஓகே அதுல அட்டாச் பாத்ரூம் தானே ஆ ஹெரிடேஜ் டைப் தானே

ஏன் இப்படி ரவுடி சம் பண்ற உனக்கு டான்ஸ் தரலாம் ஊட்டுற அவங்க செக்ஸியா டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அத வந்து தடுக்குற நல்லல போடா வெளிய என்ன பார்த்தா போடாங்கற நான் யார் தெரியுமா ஏ ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டர்ன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிற நானே என்னடா தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏய் கூப்பன் சர்வன்ட் பாத்துக்கிட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க கூடாதா நீ போடா இனிமே ஒரு பேச்ச

வர மாட்டேங்கு மாட்டேன் மாட்டேன் ஓகே என்னாச்சு என்ன ஆச்சு வாட்டருக்குள்ளே ஜாக்கிங் பண்ணுற உனக்கு ஏன் வாட்டரை கெடுக்குற பாப்ள உங்களை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்துங்க சொல்லுங்க அதுக்கு ஏதாவது இன்சல் பண்ணுச்சா அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுக்க இப்போ என்ன வாங்கி வீட்டுக்கு போல நான் வர வரோம்ல பாப்பா மாப்பிள பால் பொண்ணு கொடுக்க போறேன்னு சொல்லிட்டேன் இந்த கல்யாணம் நான் தற்கொலை தான் பண்ணிக்கோ நான் இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா யூஸ் பண்ணிக்கிறேன் யோ யோ யோ

வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட கேட்காமல் சல்லி காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் படித்து விட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா லட்டு லருக்கு என்று வல்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு இந்த அலுமாரி எற மாட்டீயா பெரியவர்களே இந்த நவீன சுயமத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராரவறுமார்மக தால்படுன கெட்டு குளிரே சரி பட்டு போட்டா கர உங்களுக்குன்னா உங்க வீட்ல பொண்ணு இருக்குல்ல உங்க அக்கா தங்கச்சியா இருந்தாலும் பரவாயில்லை மறந்திராம நாயத்துக்குலமே கூட்டி வந்திருக்க கொஞ்சம் கீழே இறங்கி வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படியா பேசாம <tbee> <t variety: taker> <em>. உன்னுடைய பிரச்சனை என்னன்னு பூஜா என்கிட்ட சொல்லிட்டாடா கருப்பா இருக்கிறதெல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸா அப்பா அது மட்டும் இல்லப்பா பிளாக்கா இருக்கறனால ஒருத்தி கூட நாட்ல இடை கட்டுகிற பாடிகிற ஆளுங்க தெரியுமா உங்களுக்கு இந்த நாட்டு மக்களுடைய கலரே பிளாக் தான் அத போய் அவங்க வெறுக்கறங்களா நீ ஒண்ணு கவலைப்படாத இன்னும் 1 வீக் டைம்ல உன ஆப்பிள் கலரா நான் மாத்தி கட்டறேன் என்ன சொல்ற பாத்தியா பாரின்ல இருந்து உனக்கா ஒரு க்ரீம் வர வச்சிருக்கேன் இப்பதான் பூஜாட்ட சொல்லி பார்சல் பண்ணி எடுத்து வந்திருக்கேன் பாரின்ல இருந்தா பச்சை கலர் பாத்தியா பச்சையா தான் இருக்கு

இன்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா அப்பா அப்பா ஒண்ணு கவலைப்படாத சக்சஸ் தான் எங்கடா குட்டி போறே ஏற்கனவே எதையும் ரெடி பண்ணி வச்சுட்டா ஆமா ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறா பாத்துக்கிட்டே வாயே ஓ மனசுல இருக்கிற தேவர அதோ அங்க நிக்கிறா பாரு பாத்தியா வா ரொம்ப வித்தியாசமா இருக்கு சம்திங் டிஃப்ரெண்ட் உங்க ஊர் கட்சி மாதிரி எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு வர முடியும் என்கிட்ட கார் இருக்கு அதுல போயிடலாமா

கூல்ரிங்க் சாப்பிடுங்க இல்ல வேணாம் சரி யூரியா தயாரிக்கிற ஃபேக்டரி ஸ்டார்ட் பண்ண போறேன் நல்ல ப்ராஃபிட் வரும் என்ன சொல்ற மேன் காத்துக்கிட்டு உட்காருங்க உட்காருங்க ஏன் இவ்வளவு லேட் உட்காருங்க யார் டபுள் எக்ஸ் நான் சொல்லல ரமேஷ் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாய் இவர் வந்து லண்டன் மூத்த மூத்த மாப்பிள்ளையா போறாரு பேர் வந்து சந்தோஷ்

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐ வந்துட்டானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்க என்ன கை நீட்டு பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ள ஒரு சாதாரண யூடி சேர்ந்தவங்க உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிருக்கலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா வாயா ஓகே இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிவா பேசலாம் மாட்டேன்

அம்மா அப்படியே என் ராஜாத்தி கண்ணு அந்த இலிச்சவாய் பையல்ல அவன் பங்களா கூப்பிட்டு இருக்கிறான் அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ண நடி அம்மாக்கு நேரம் ஆச்சிருச்செல்லாம் போட்டுக்கிறியா

துபார் اناசிமா தகராறு பண்ணாத அந்த காக்கா பையன்கிட்ட நீ ஃபாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா எல்லாம் गाली அக்கா வாச்சே வாழ்க்கை நல்லா இருக்குதுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்ணறியா துபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க டேய் வா என்னம்மா பிரியாணி குடுங்க வாடறா என்னம்மா சோத்துக்கு போய் சண்டை போடுக்கனே என்னடா வைஸ் பண்ணுகிட்ட சண்டை போடு போ என்னம்மாக்னே ஒரு மணி நேரமா காத்துட்டு ஆலைய காணாம சாதாரண ஆனா கிளிய போட்ட பரம்பரைப்பாள் கருப்பாரு செக்கச்செலாம் கோயமுத்தூர் கொய்யா பாரு பாரு ஏன் ஜனிப்ப மை ஃபாதர் மண்ணாங்கட்டி

என்ன இது பூக்காரியை கேப்ரே ஆடுறதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா? இல்ல இல்ல மாப்ள, என் வீட்டுக்கு வரப்பற மருமகன் ஃபாரின் ரிட்டன். ஆஹா இந்த பையன் ஏன் தங்கிச்சு ஹாய். ஹாய். சாரி கை வாஷ் பண்ணனீங்களா? காலையில கால் கழுவும் கை ஒரு வாட்டி வாஷ் பார்ட்டி. டைம் இல்ல. ஜஸ்ட் அய்யய்யோ என்ன இது ஃப்ளோர் எல்லாம் கீழே இருக்கு ஃப்ளோர் எல்லாம் கீழதானே இருக்கும் ஐ டோன் லைக் டிஸ்டன்ஸ் முதல்ல இதெல்லாம் நோண்டி நோண்டி எடுத்துட்டு கிரானைட் போய்ட்டுங்க வாட் அட் டேஸ்ட் ஒரே ஹார்ட்டா இருக்கு ஐயோ முதல்ல வீடு ஃபுல்லா சென்ட்லைஸ்ட் அப்படியே சொல்லலாம் கதையா பண்ணிடலாம் பண்ணிடலாம்பா அம்மா பையன் ரொம்ப அவசரப்படுறான் அنا நல்ல நல்ல பாத்து இந்த ஃபேமிலியோட வந்தே உங்க அப்பா அம்மாவு பார்த்து கல்யாணம் பேசி முடிச்சலமா அப்பா அம்மா கிட்ட அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஸ்மால் ஹவுஸ் எல்லாம் پتہ பிடிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சு நேரம் நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சும்மா அம்மா சாப்பிட்டு நோ அப்பன வரச்மா ஓகே பை நோ